ஒருத்தன் சொல்கிறான், அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான், டைரக்டருக்கு அதுக்கு என்ன, அவன் ஊர்றாரு, அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்குது, அந்த மேடு எங்கே இருக்குது, அது இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, அவனுக்கு தானே தெரியும். அப்பா போகக்கூடாதா? அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தானே தனசேனை உட்காந்துருக்கு, அது ஊரில் வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிற்கணும். இவன் போறான்னா, ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் போகாம எவன்டா போறது, போகணும்ல. ஏன்னா எங்க கிடந்து கத்துறான், எந்த குழிக்குள்ள கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும். அதுல இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்றான், உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு? ஏன் உதயநிதி யாராரு? போகணும்ல, போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன், உங்களோட சேர்ந்து வாழ்றேன், உங்க கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல. இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அதாவது பா தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இது அரசியல்லாம் பேசல விரும்புகிறேன், நான் இது அரசியல் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்கு. ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும். ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா? எதுக்கு அவன் அங்க, அவனுக்கு என்ன வேலை அங்க, அவன் அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்து வந்திருக்கான்? அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். மாரி செல்வராஜ் தப்பு தப்பா பேசுறாங்க. நானும் ரொம்ப அடைக்கி அடைக்கி பார்க்குறேன், முடியல எனக்கு. நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க. உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான். உதயநிதி என்ன என்ன தெரியும்? அவர் அழகா கேட்டுவிட்டாரு. ஒரு பத்திரிக்கையாளர் கேட்குறாரு அவரை போய், ஏங்க என்ன ஒன்றும் என்ன வேகமாக வேலை நடக்கிற, ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம், டூரிஸ்டாக வந்திருக்கோம், பார்த்துக்கிட்டா இருக்கோம்லங்க போக கேட்டு. அவர் நல்லா பேசுவார். என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கு எல்லாம். ஒரே நாள்ல இப்ப மழை பெஞ்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க. எப்படி நீச்சல்ல போய் என்னத்தை தரப்ப நாங்கெல்லாம் போக முடியுமா? போக முடியாது. மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல. அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன். உண்மையிலே அவருக்கு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா, மாசுபடியாம பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க. ஒரு மாசற்ற மனிதன், நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள். என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலேயே அந்த பேர் ராஜ்க்கு எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க. அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துக்கிட்டா இருக்கேன் அவரை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். உங்களெல்லாம் சந்திச்ச ரொம்ப சந்தோஷம். நானும் இப்போ அங்கிட்டு இங்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடுங்கி நட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு இருக்கேன் நான். இது ரொம்ப நல்ல விஷயம். அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளை.